ரெண்டு மீன் மாட்டிச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மீன் மாட்டிச்சு. அந்த இடத்துல மீனே மாட்டல, இந்த இடத்துல ரெண்டு ரெண்டா மாட்டுது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து வெதர் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா புயல்னு சொல்லியிருக்காங்க. விழுப்புரம் இன்னும் கொஞ்சம் சில மாவட்டம்லாம் ரெட் அலர்ட் விட்ருக்காங்க. எங்கள் ஊரில் விழுப்புரம் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சரியான மழை, நாளைக்கு அதை விட மழைன்னுலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் காலையில் கொஞ்சம் சாரல் மாதிரி போட்டுது, ஆனால் இப்போ எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லை, சென்னை டு பாண்டி வந்து புயல் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கிறவங்களாம் கொஞ்சம் பார்த்து சேஃபாக இருங்க. யாரும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் வெளியே அனுப்பாதீங்க. இன்றைக்கி விளாக்ல நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது மழை பெஞ்சாலே நமக்கு பொதுவாக நம்ம கிராமத்து பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா வயல்வெளியில் நண்டு பிடிப்பாங்க, நத்தை பிடிப்பாங்க, மீன் பிடிப்பாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ஏரியில் பார்த்தீங்கன்னா அதிகமாக மீன் இருக்கிறதுனால தீனா போய் மீன் தான் பிடிச்சிட்டு வர போகிறாரு. தீனா பெருசு பெருசாக பிடிச்சின்னு வாண்ணா, கொஞ்சம் வறுக்கிறதுக்கு கொஞ்சம் குழம்புக்கு ஏற்ற ஃபஸ்ட்டு மீன் கிடைக்குமானே தெரியல.
ம் ம்
நான் சொல்கிற மாதிரி கிடச்ச வரைக்கும் பிடிச்சின்னு வா பார்ப்போம்.
ம்
பாப்பா இருக்கிறதுனால நான் கூட போக மாட்டேன், அவர் மட்டும் போய் பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சின்னு வருவார். பிடிச்சின்னு தீனா, இன்னைக்கு வந்து சமைக்கிறோம் மீனை.
ம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க வந்துட்டோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யும்னு நினைக்கிறேன். இப்போ வேற தூறல் போட்டுட்டு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. வர வழியிலே பார்த்துட்டேன், எங்கள் அப்பா வேற மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. பாப்பா அவர் அதிகமாக மீன் பிடிக்கிறாரா நம்ம அதிகமாக மீன் பிடிக்கிறான்னு பாப்பா. அந்த பக்கம் காட்டு. சரிதா, மீன் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாமா? உள்ள ஃபுல்லாக கரையாக தான் இருக்கு. கொஞ்சம் உள்ள போய் போடுவோமா? ஃப்ரெண்ட்ஸ், அந்த இடத்துல போட்டால் அந்த இடத்துல மீனே மாட்டல. இந்த இடத்துல போடுறது இங்க வந்து மீன் மாட்டுதுன்னு சொன்னாங்க. அதனால எவ்வளவு தூரம் இழுத்துன்னு போகுது பாத்தியா? மாட்டிச்சு நினைக்கிறேன். ரெண்டு மீன் மாட்டிச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மீன் மாட்டிச்சு. அந்த இடத்துல மீனே மாட்டல, இந்த இடத்துல ரெண்டு ரெண்டா மாட்டுது. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே டபுள் டபுள் மீனா மாட்டுது. இப்பதான் ஒரு ரெண்டு மீன் பிடிச்சி, அதுக்குள்ளே டபுள் மீன். இது அதை விட கொஞ்சம் பெருசா இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மீன். அப்பா ஐயோ கையில் குத்திச்சு. இதில் வந்து ஒரு பத்து மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பிடிச்சிருப்பேன். அது வந்து பார்த்தீங்கன்னா மீதியெல்லாம் வந்து எங்கள் அப்பா தான் பிடிச்சாரு. அவர் எங்களுக்கு முன்னாடியே போயிட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காரு போல், எனக்கு தெரியல. அவ்வளோ மீன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது நிறைய. இது கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மீன்லாம் வறுக்கிறதுக்கு வச்சுட்டு சின்ன சின்ன மீன்லாம் குழம்பு வச்சிட வேண்டியதான்.
ஃப்ரெண்ட்ஸ் தீனா பார்த்தீங்கன்னா மழையில் போய் மீன் பிடிச்சிட்டு வந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ். என்ன மீன் மட்டும் கிடச்சதுன்னா ஜிலேபி, ஜிலேபி மட்டும்தான். நான் ஜிலேபி சின்ன சின்னதாக தான் கிடைக்குது இப்போ.
சின்ன சின்ன மீன்லாம் நிறையா இருந்தது.
இந்த மழை தண்ணிக்கு நிறைய வருது. அவர் போகிற டைமில் மழை இல்லை. அவர் போயிட்டு வந்து மீன் பிடிச்சி நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆஞ்சி வச்சுட்ட பிறகு மழை பாருங்க நிற்காம தூறிட்டே இருக்கு. அதை பிடிச்சிட்டு அந்த மீன் பாரு ஃப்ரெஷ்ஷாக ஆஞ்சி கொடுத்துட்டாங்க.
ஆஞ்செல்லாம் ரெடி பண்ணிட்டாரு எங்கள் அப்பா.
குழம்பு வைக்க வேண்டியதுதான். குழம்பு வச்சுட்டு அடுத்தது பார்க்கலாம்.
ம் ம்
ஓகே, மீன் குழம்பு கொதிக்குது, மீன் போட வேண்டியதுதான். பாய். ஆ மீன் வாசனை.
மீன் பிடிச்சது சீக்கிரம் தெரில. மீன்
மீன் போடுறதுக்கு முன்னாடி வாசனையாக இருக்குன்னா மீன் போட எப்படி இருக்கும், உட்காந்து போட வேண்டியதுதான். உன் பொண்ணு இப்பயே ரொம்ப அட்டகாசம் பண்ணுறா. அஞ்சு மாதம் பாப்பாவுக்கு எத்தனை மாதம்னு சொல்லிட்டு தான் கமெண்ட் பாக்ஸில் கேட்டீங்க. பாப்பாவுக்கு ஃபைவ் மந்த்ஸ் ஸ்டார்டிங் இப்போ தான். அஞ்சு மாசத்துல சூப்பராக நவர ஆரம்பிச்சிட்டா. இப்போ வந்து முட்டி போட ட்ரை பண்ணுறா. இப்போ மூஞ்சி பார்த்தாலே தெரியும் என்ன அட்டகாசம் பண்ணியிருப்பான்னு. தீனா பிஸ்கெட் சாப்பிட்டு வச்சாங்க. நான் பாப்பா பக்கத்தில் வச்சேன். அவள் போய் அந்த பிஸ்கெட் எடுக்கிறா. இப்போ எல்லா பொருளுமே எங்கே இந்த பொருள் இருந்தாலும் அதை எடுத்து அப்படியே வாயில வைக்கிறா. அதனால நாங்கள் எந்த பொருளுமே வைக்கிறது கிடையாது. ஒரு விளையாடுறதுக்கு ஒரு பொம்மை கொடுத்தாலும் சரி எல்லாத்தையும் எடுத்து வாயில வச்சுக்கிறா. அந்த பிஸ்கெட்டை எடுத்து இப்படி வாயில வச்சு மூஞ்சி புற இழுப்பி வச்சுக்கிறா. நான் வாங்கிட்டேன் பட்டுன்னு.
ம்
பிஸ்கெட்லாம் கொடுக்கக்கூடாது இல்லையா, அதனால. அதே மாதிரி குழந்தைக்கு வந்து இந்த கிளி கிளிப்புலாம் கொடுக்கக்கூடாது.
ம் என்னாச்சு?
அந்த நியூஸ் பார்த்தல, அது வந்து ஒரு குழந்தை வந்து அந்த கில்கில்ப்பு வந்து ரெண்டா ஒரு ஒன்று சாதா குவாலிட்டியில் ஒன்று இருக்கும்.
ம் ம்
அது வந்து அந்த கிட்டில் கொடுப்பாங்க, பேபிக்கு மாதிரி கிட்டில் எல்லாத்துலேயுமே. இப்போ அதுக்கு முன்னாடிலாம் அதுதான்.
ம் ம்
இப்போ ஒரு சில பேர் தான் அது விற்கிறாங்க. அந்த மாதிரி கில்கில்ப்பு வந்து குழந்தை என்ன பண்ணுச்சு, அந்த மாதிரி ஒரு குழந்தை நல்லா உடைக்கிற மாதிரி எடுக்கிற மாதிரி இப்படி இப்படி ஆட்டி உடைக்கிற மாதிரி ரெடி பண்ணி வெளியே வந்துருச்சு அந்த முத்துலாம்.
ம் ம் ம்
அந்த முத்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுத்துல பாதியாகவே இருக்கும், ஒன்று ஒன்றுத்துல முழுசாகவே இருக்கும்.
ம்
அந்த பாதியாக இருக்கிற முத்தை வந்து முழுங்கிட்டு இருக்குது அந்த குழந்தை.
ம்
தொண்டையில அடிச்சுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுது அந்த குழந்தை, அழுதுது.
ஐயோ.
அந்த வீடியோலேயே காட்டினாங்க. நானும் ரொம்ப பயந்துட்டேன் அந்த கில்கில்பாக தூக்கி போடுறது.
ம் அதுக்கு தான் குழந்தைகிட்டலாம் கொடுக்கக்கூடாது அதெல்லாம்.
ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலில் அந்த குழந்தை அழுதுச்சு. அதெல்லாம் ரொம்ப காட்டினாங்க, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ம்
அதுலேருந்து முன்னாடிக்கு அதெல்லாம் கொடுக்கறதே கிடையாது, இருந்ததே தூக்கி போட்டேன்.
பாப்பா பாப்பா நவர ஆரம்பிச்சிட்டா. அதே மாதிரி அவகிட்டயும் எதுவும் வைக்கக்கூடாது போல.
ம் எது கிடைச்சாலும் ஒரு பொருளை அங்கே வச்சு எங்கள் பாப்பா விட்டோம்னா நான் வந்து போய் அதை எடுத்து வாயில வைக்கிற அளவுக்கு அவர் வளர்ந்துட்டாரு.
<laughs>
பே வளர்ந்துட்டேன். அது மாதிரி கொஞ்சம் குழந்தை இருந்தால் கொஞ்சம் சேஃபாக இருங்க, பயம்தான். அவள் வாய்க்கு சின்னதாக இருக்கிற எந்த பொருளும் கிட்ட வைக்காதீங்க. ஏன்னா குழந்தை எடுத்து ஃபர்ஸ்ட் அதை வாயில தான் வைக்கும்.
மழை வேற, சரியான மழை குணா வெளியே.
ம் புயல் சொல்லிக்கிறாங்களே, விழுப்புரம் ரெட் அலர்ட் விட்டுருக்காங்க நாளைக்கு.
ஆனால் இந்த மழையில் நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் வந்துடுச்சு.
ஆமாம், ஸ்நாக்ஸ் இது வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்கும் தான். வந்து வீட்டில் நிறைய பேர் டீலாம் குடிப்பாங்க.
ம்.
அதுக்கு வந்து பன்னு, அப்புறம் வந்து பிஸ்கெட் வந்து நான் சாப்பிடுவேன், அப்புறம் அத்தை சாப்பிடுவாங்க. பிஸ்கெட் மேரிகோல்டு வந்து அப்புறம் ரெண்டு பாக்கெட் பன் வாங்கிட்டு வந்து ஸ்நாக்ஸ் வந்துச்சு. மழை டைம் தீனாக்கு பிடிச்ச தீனா இது என்னது?
சிப்ஸு.
உருளைக்கிழங்கு தானே?
ஆமாம்.
உருளைக்கிழங்கு சிப்ஸ் ஒரு பாக்கெட். நல்லா மழை டைமில் சுட சுட டீ போட்டு ஸ்நாக்ஸ் பஜ்ஜின்னு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நாளைக்கு தான் சரியான மழை நிற்கிறாங்க.
குணா. ம். பஜ்ஜின்னு சொன்னதான் குணா ஞாபகம் வருது.
என்ன பஜ்ஜி வேணுமா?
பஜ்ஜி போடலாமா?
கண்டிப்பாக எனக்கும் ஆசையாக இருக்குது எப் சாப்பிடணும்னு சொல்லிட்டு.
சரி ஓகே, நாளைக்கு போட்டு சாப்பிட்லாம்ல. மழை தான் ஒன்றும் சொல்லியிருக்காங்களே.
நாளைக்கு சரியான மழை, கரண்ட் இருக்குமான்னு கூட தெரியல. இன்னைக்கு கரண்ட் இல்லாமலையா?
அப்போ நாளைக்கு பஜ்ஜி சாப்பிட்லாம், அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஆமாம்.
டிவி பார்த்து ஜாலியாக மழை டைமில் எடுத்துனா எனக்கு அப்படி தான் பிடிக்கும்.
ம்.
டீ
சரி, இப்போ இருக்கிற ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம், பார்த்துக்கலாம்.
இதை பாரு, இதை கூட விட மாட்டுறாங்க பாரு. பா என்னடா உட்காந்து இருக்கும்போது மீன் குழம்பு வாசம் கம கமன்னுது.
நம்மளே மீன் பிடிச்சி நம்மளே குழம்பு வச்சு சாப்பிட்ற டேஸ்ட்டு தனி தான் குணா.
அப்புறம் இன்னொன்று சொல்லு, மீன் குழம்புல இன்னொரு விஷயம் இருக்குது, அதை சொல்லு.
ஆ.
சொல்லு. மீனை பிடிக்கிற, மீனை பற்றி தெரியுது, மீன் குழம்புனா பிடிக்குது, ஆனால் அந்த ஒரு விஷயம் தெரியலையே. மீன் குழம்பு சின்னதாக க்ளூ கொடுத்தா, மீன் குழம்பு வந்து எப்போ சாப்பிட்டா நல்லாயிருக்கும்?
மழை டைமில்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்குங்க, மழை டைம்லையா நேற்று வச்ச மீன் குழம்பு பாடலாம் இருக்குது.
ஓஹோ.
நான் வேறு பாட்டு பாடுறேன்னு காமெடி பண்ணுற பேர். அதே மாதிரி தான் மீன் குழம்பு எப்பவுமே சுட சுட சாப்பிட்டா கூட அவ்வளோ நல்லா இருக்காது. நேற்று வச்ச நேற்று நைட்டு மீன் குழம்பு வைக்கிறீங்கன்னா காலைல சூடு பண்ணி சாப்பிடுங்களா, அந்த டேஸ்ட்டு ஈடே இல்லை. அதே மாதிரி மண் சட்டி அடுப்பு தான், அதுக்கெல்லாம் வேறு லெவலு. என்ன சொல்கிறேன்?
அப்போ எனக்கு ஒரு ரவுண்ட் எடுத்து வச்சிரு.
இதுக்கப்புறம் அப்படி தான் ட்ரை பண்ண. சுட சுட அந்த மீன் குழம்பு சாப்பிட்டா அது ருசி இருக்காது. தீனா ஜிலேபி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் போட்டு வந்துட்டேன். நானும் சாப்பிட போகிறேன், எனக்கும் பசிக்குது. எப்பவுமே தீனா மட்டும் தான்.
சாப்பாடுனா மொதல் நீ வந்துடும் எனக்கு தெரியும்.
அதே மாதிரி தீனா, இது வரைக்குமே நீ சாப்பிடும்போது தான் நான் வீடியோ எடுத்துக்கிறேன், உங்களுக்கு தெரியும் நீ மட்டும் சாப்பிட்ற மாதிரி நான் சாப்பிடாத மாதிரி. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியாது, அவர் சாப்பிட்றாருன்னா எனக்கு போட்டாந்து வச்சுக்கோ அப்படி தான் சொல்வார். நானும் பக்கத்துலேயே வச்சுன்னு அப்புறமா சாப்பிடுவேன் நான். கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம். எதுக்கு மீன் குழம்போட டேஸ்ட்டு தெரியணும்னா கண்ணை மூடி டேஸ்ட் பண்ணாதான் தெரியும். சூப்பராக இருக்குது. எப்படிங்க நான் நல்லா இல்லைன்னு சொல்லுவேன், நல்லா இருக்குது. அதுக்கு வந்து டன்டடாய் சிப்ஸ் வந்து தீனா வந்து தீனாக்கு அவர் தான் சாப்பிட்றாரு. எனக்கு மீன் பிடிக்கும். மீன் கேளுங்க, மீனை காமிக்கிறேன். ஜிலேபி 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 பேர் ஜிலேபிலையும் ஜிலேபி இருக்குது. ஆ நான்வெஜ்லும் ஜிலேபி இருக்குது, வெஜ்ஜில் வந்து அந்த தித்திப்பு ஜிலேபி ரவுண்டா.
எவ்வளோ மூளை பற்றியா உனக்கு? செம மூளை உனக்கு. சாப்பிடு சாப்பிடு.
சும்மா தான் சொன்னேன், ஆனால் அது உண்மைதான்.
கோவம் வர மாதிரி காமெடி பண்ண உன்னை எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்.
அதை தான் நீ சொல்வேன்னு நான் எதிர்பார்த்தேன். நல்லா இருக்கு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துருப்பீங்க. யாரெல்லாம் மழை டைமில் போய் மீன் பிடிக்கிறது, நத்தை பிடிக்கிறது அப்படின்ற அந்த ஹாபிலாம் வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Dheena Guna couples YouTube channel subscribe பண்ணிடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.
பாய்.
<laughs>